அன்னோன் நம்பரா இருக்கே, இது யார் நம்பரா இருக்கும்? அட்டன் பண்ணி பார்ப்போம். ஹலோ.
ஆஹா, ஹலோன்னு குரலை கேட்கும் போதே உள்ளுக்குள்ள ஜீவன் இருக்கே.
ஹலோ, யாருங்க?
மன்மத ராசா, இப்போதைக்கு என் பேர் அதுதான்.
ஹலோ, உங்களுக்கு யார் வேணும்?
நீதாமா வேணும், முழுசா வேணும். கேரப்பியா?
யாருக்கோ நீங்க தப்பா கால் பண்ணிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Wrong number.
இல்ல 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 இல்ல, நான் சரியான நம்பருக்கு தான் கால் பண்ணியிருக்கேன். அகிலா தானே உங்க பேரு? என்ன, நான் உன் பேரை சரியா சொன்னேனா?
வேணா, என்னை பத்தி தெரியாம வம்பா பேசுறீங்க.
எனக்கு உன்னை பத்தி தெரியாதா? இல்லடா சலோ, எனக்கு தான் உன்னை பத்தி எல்லாமே தெரியும். உன்னை பத்தி யாருக்குமே தெரியாத ஒரு ரகசியத்தை சொல்லட்டா? அது நீ சரியான்னு சொல்லணும். உன் கழுத்துக்கு கொஞ்சம் கீழே நடு மையத்துல நல்லா நாலனா சைஸ் அளவுல ஒரு மச்சம் இருக்கா?
ஹலோ, யாருங்க நீங்க? உங்களுக்கு என்ன வேணும்? எங்கிருந்து பேசுறீங்க?
என்ன, நான் சொன்னது சரிதானே?
ஹலோ, யாருங்க நீங்க? ஹலோ.
இது மட்டும் இல்ல, இன்னும் உனக்கு எத்தனை மச்சம் இருக்கு, அது எங்கெல்லாம் இருக்கு, எல்லாமே எனக்கு தெரியும்.
டேய் நாயே, எங்கிருந்துடா பேசுற?
வஃப் வஃப் வஃப்.
வேணா, எங்க அப்பா பத்தி தெரியாது உனக்கு. டேய் பேசுடா, யாரா நீ?
நாய் எப்படிமா பேசு? நாய் கொலைக்கு தானே செய்யும். சில நேரம் அப்படின்னு செல்லமா கொலைக்கும். சில நேரம் அப்படின்னு வெறி பிடிச்ச மாதிரி கொலைக்கும். நான் செல்லமா கொலைக்கிறதோ வெறி பிடிச்ச மாதிரி கொலைக்கிறதோ உன் கையில தான் இருக்கு.
ஹலோ.
எனக்கு என்ன வேணும், அதுக்கு நீ என்னெல்லாம் பண்ணணும் எல்லாமே நான் அப்புறமா ஃபோன் பண்ணி சொல்றேன். பாய்.
Hello hello hello. மச்சான், யார் இவன்? இவனுக்கு எப்படி?
நேத்து வீட்டுக்கு வந்தோம். அப்பா உள்ள போய் தூங்க சொன்னாரு. உள்ள போனோம். அதுக்கு அவங்க திட்டினாங்க. பதிலுக்கு நாம ஏதோ பேசின மாதிரி இருக்கு. ஆனா என்ன பேசணும்னு தெரியலையே. அப்படி நாம என்ன பேசணும்? எப்படியும் தப்பா மரியாதை இல்லாம பேசியிருக்க மாட்டோம். வேற என்ன பேசின? ம், நல்லா யோசிச்சு பாருடா வெற்றி. சத்தம் வெளியில வந்தது தலைய திருகிடுவேன். நல்லா சிட்டுக்குருவி மாதிரி இத்தனோண்டு இருந்துகிட்டே உனக்கு இம்பட்டு சவுண்டு கேக்குதா? ஆம், சே சே சே, கண்டிப்பா இப்படியெல்லாம் பேசியிருக்க மாட்டோம். சச்ச, நீயாவது அவங்கள மரியாதை இல்லாம வாடி போடின்னு பேசுறதாவது கண்டிப்பா அப்படி இருக்காது. இது கற்பனையா தான் இருக்கும். கற்பனை தான் இது, கண்டிப்பா உன்னோட கற்பனை தான்.
ஆனா ஒருவேளை அப்படி பேசியிருந்தா, ஐயோ அவங்கள அப்படி பேசியிருப்போமா? பேசாம போய் கேட்டுடலாமா? ஒருவேளை அப்படி தப்பா பேசியிருந்தா மன்னிப்பு கேட்டுற வேண்டியதான். ஏங்க ஒரு நிமிஷம். நேத்து வீட்டில் என்னென்னமோ நடந்துருச்சு. ஆ சத்தியமா சொல்றேங்க, நான் போய் எங்கேயும் குடிக்கல. என் ஃப்ரெண்ட்ஸு தான் கூல்ட்ரிங்க்ஸ்ல எதையோ கலந்து கொடுத்துட்டானுங்கன்னு நினைக்கிறேன். அதான் அப்படி போதையாயிட்டேன். வீட்டுக்கு வந்தேன், பாயை எடுத்துட்டு ரூம்க்கு வந்தேன். நீங்க என்ன திட்டினீங்க, அது வரைக்கும் ஞாபகம் இருக்கு. அதுக்கப்புறம் அப்பா என்ன அடிச்சது ஞாபகம் இருக்கு. ஆனா நடுவுல என்ன நடந்ததுன்னு ஒண்ணுமே ஞாபகம் இல்லைங்க. நான் உங்ககிட்ட என்ன பேசினேன், என்ன நடந்துச்சுன்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதுங்க. அப்படி நான் என்னதாங்க பேசினேன்? நான் என்ன ஃபுட்பாலா? ஏ எல்லாரும் துரத்துனா நான் எங்கடி போவேன்?
டியா?
ஏ ஆமாடி. தப்பா எதுவும் பேசிடலையே, மரியாதை குறைவா எதுவும் பேசிடலையே. ஆ கண்டிப்பா அப்படி எதுவும் நான் பேசியிருக்க மாட்டேன். என் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. இருந்தாலும் ஒன்று ரெண்டு வார்த்தை விட்டிருந்தாலும் அதுக்காக நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேங்க. ஏங்க நான் மரியாதை இல்லாம பேசலன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு போங்க, எனக்கு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். நேத்து நான் ஒழுங்கா தானே பேசினேன்?
ம், கண்டிப்பா. அதுல எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம்.
ஆ அப்பாடா.
வார்த்தைக்கு வார்த்தை என்ன ஒரு மரியாதை, என்ன ஒரு பணிவு. நீங்க ரொம்ப நல்லா பேசுனீங்க.
என்ன இவங்க குத்தி காட்டுற மாதிரி இருக்கு.
ஒருத்தன் நார்மலா இருக்கிறத விட போதையில இருக்கும்போதுதான் அவன் மனசுல இருக்கிறதெல்லாம் வெளியே வரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நேத்து எல்லாம் வந்து வெளியில கொட்டிடுச்சு.
கொட்டிடுச்சா?
நேத்து நீங்க பேசுனதெல்லாம் நினைச்சு நான் அப்படியே சந்தோஷமா இருக்கேன். சரியா?
ஏங்க, அப்ப நான் நிஜமாவே மரியாதை இல்லாம தான் பேசினேனா?
வேண்டாம், என்ன வெறுப்பேத்துறீங்களா? பேசும்போது இருந்த கோபத்தை விட அப்படி பேசின நானு ஒண்ணுமே தெரியாத மாதிரி கேட்கும்போதுதான் கோவம் இன்னும் பொத்துக்கிட்டு வருது. என்ன தேவையில்லாம பத்திரக்காளி ஆக்காதீங்க சொல்லிட்டேன்.
தெரியாம பேசிட்டேங்க, மன்னிச்சிருங்க.
ஐயா சாமி, ஆளை விடுங்க. உங்க மன்னிப்பும் வேண்டாம், ஒரு மண்ணாங்கட்டியும் வேண்டாம். நீங்க குடிங்க, இல்ல கூத்தடிங்க, என்னவோ பண்ணுங்க, என்ன விட்டுருங்க.
ஏங்க ஏங்க, அப்போ நிஜமா மரியாதை இல்லாம தான் பேசியிருக்கியா? அதுக்காக வாடி போடி நான் பேசியிருப்ப? ஆ சாச்சா, நீ வா போன்னு பேசியிருப்பியா இருக்கும். அதான் டென்ஷன் ஆகுறாங்க. அஞ்சலி, ஆப்பிள் ஏதோ மாதிரி இருக்கு.
ஹை பிராண்ட் ஆப்பிள்டா, சூப்பர் மார்க்கெட்ல போய் வாங்கினது. இது எத்தனை?
நாலு தானே அஞ்சலி?
கரெக்டா சொன்ன விக்டரி. சரி, பசிக்குது, வீட்டுக்கு போகணும்னு சொன்னல, கிளம்பி போ.
வெற்றி, ஏ வெற்றி,
வாங்கண்ணே.
என்னையா தனியா உட்காந்துக்கிட்டு இருக்க?
சும்மா தானே.
ஆமா, நான் கேள்விப்பட்டதெல்லாம் உண்மையா?
என்னண்ணே?
நேற்று வீட்டுக்கு குடிச்சிட்டு போய் ஒரே பிரச்சனைன்னு கேள்விப்பட்டேன். ஏற்கனவே அந்த புள்ள என்ன காரணம்னே தெரியல பேசாம இருக்கு. இதுல நீ வேற ஏன் ஏன் குடிச்சிட்டுலாம் வர?
அண்ணே, நான் குடிக்கவே இல்லைண்ணே.
ஏன் குடிக்காம எப்படியா பிரச்சனை பண்ணுவாங்க?
அதானே என் பிரச்சனை. நான் குடிச்சனா இல்லையான்னு எனக்கு தெரியலண்ணே. சத்தியமா நான் குடிக்கலண்ணே.
அப்புறம் எப்படியா?
அதைத்தானே நானும் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். நேற்று சாப்பிட்றதுக்காக வீட்டுக்கு வந்துட்டு இருந்தேன். அப்போ அஞ்சலி என்னை பார்க்கணும்னு சொல்லி ஃபோன் பண்ணி வர சொன்னா. நான் வரமாட்டேன்னு தான் சொன்னேன். நம்ம ரெண்டு பேரும் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோவை ஃபார்வர்ட் பண்ணுவேன்னு சொல்லி மிரட்டினான். அங்கே போனதுக்கப்புறம் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஆப்பிளை கட் பண்ணி கொடுத்தா. அதை சாப்பிட்டதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு தெரிலண்ணே. ஒரு மாதிரி தலையெல்லாம் சுத்த ஆரம்பிச்சிருச்சு.
யோ, நல்லா யோசிச்சு பார்த்து சொல்லியா? ஆப்பிள் சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் இப்படியெல்லாம் ஆச்சா?
ஆமாண்ணே, நான் கூட அவகிட்ட ஆப்பிள் ஏன் ஒரு மாதிரியா இருக்குன்னு கேட்டேன். அவ அதெல்லாம் ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டு சமாளிச்சிட்டா.
சார்தான் ஏவல் ஆப்பிள் கடிச்சதுனால தான் பிரச்சனைகள் உருவாச்சுன்ற மாதிரி நீயும் அந்த ஆப்பிளை கடிச்சதுனால தான் இவ்வளவு நடந்திருக்கு.
என்ன பண்ணிருப்பா?
என்ன பண்ணிருப்பான்னு என்கிட்டயா கேட்டா எனக்கு என்னையா தெரியும்? போனை போட்டு அந்த புள்ளட்டியா என்ன பண்ணான்னு கேளு.
என்னடா காலையிலேயே கால் பண்ணுவேன்னு பார்த்தேன், இப்போதான் பண்ற? சொல்லு, என்ன விஷயம்? இந்த அஞ்சலி பாப்பாவை பார்க்கணும் போல இருக்கா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை.
பின்ன
நேத்து என்னடி பண்ண?
நான் என்னடா பண்ண?
நான் உன்னை பார்க்க வந்தப்போ எனக்கு சாப்பிட்றதுக்கு ஆப்பிள் கட் பண்ணி கொடுத்தியே, அதுல என்ன கலந்து கொடுத்த?
நான் என்ன கலந்து கொடுத்தேன்? ஒன்னும் இல்லையேடா.
ஏய் இல்லடி, நீ அதுல ஏதோ ஒன்று கலந்துருக்க. அதை சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் எனக்கு ஏதோ ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
இல்ல விக்டரி, நான் ஏன் உனக்கு அதெல்லாம் பண்ண போறேன்? ஜஸ்ட் உன்னை பார்க்கணும் போல தோணுச்சு, ஃபோன் பண்ணி வர சொன்னேன். மத்தபடி எதுவுமே இல்ல. வேணும்னா நம்மளால சத்தியம் பண்ணவா?
இங்க பார், இதோட எல்லாத்தையும் நிறுத்திக்கோ அஞ்சலி. இனிமே எனக்கு ஃபோன் பண்ணி அங்க வா இங்க வான்னு கூப்பிடுற வேலையெல்லாம் வச்சுக்காத. நான் வரமாட்டேன்.
அப்படியெல்லாம் பேசக்கூடாது பேபி. எனக்கு உன்னை பார்க்கணும்னு தோணுச்சுன்னா ஃபோன் பண்ணுவேன், நீ வரணும், அவ்வளோதான்.
நீ ஏண்டி என்ன பார்க்கணும்?
ஏன்னா நீ என் லவ்வர் விக்டரி. நான் உன்னை பார்க்காம வேற யாரை பார்ப்பேன்?
தப்பு பண்ற அஞ்சலி.
தப்பு பண்ணது நீ விக்டரி. உன்னை காதலிச்ச பொண்ணை விட்டுட்டு வேற ஒருத்திய கல்யாணம் பண்ணது நீ பண்ண மிகப்பெரிய தப்பு.
வேணாம் அஞ்சலி, விட்டுரு.
விட மாட்டேன் விக்டரி, நீ எனக்கு கிடைக்கிற வரைக்கும் நான் விட மாட்டேன்.
சொன்னா கேளு.
விக்டரி, ஃபோன்ல பேசினா நேர்ல பார்க்கணும் போல இருக்கு. மீட் பண்ணலாமா? உனக்கு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் டைம் தரேன், அதுக்குள்ள வந்துடு, ஓகேவா?
வேணாம் அஞ்சலி, விளையாடாத.
பரவாயில்லையே, நான் விளையாட்டுக்கு தான் சொன்னேன்னு கரெக்டா கண்டுபிடிச்சிட்ட. சரி சரி, டென்ஷன் ஆகாத, நான் சும்மா தான் சொன்னேன். ஓகே விக்டரி, உனக்கு நிறைய வேலை இருக்கும், நீ போய் பாரு. நான் ஃபோனை வைக்கிறேன். Love you and miss you lot. Bye Victory.
என்னையா சொல்லிச்சு அந்த புள்ள?
தப்பு பண்ணிட்டு அவ்வளோ சீக்கிரம் ஒத்துக்குவாளா என்ன? நான் எதுவுமே பண்ணல வெற்றி, வேணும்னா உன் மேல சத்தியம் பண்ணவான்னு கேட்குறா.
ஆத்தாடி, இது என்னையா இந்த புள்ள விடா கண்டேன் கொடா கண்டனா இருப்பா போலியே. நீ எப்படியா இவள்கள்ட்ட இருந்து தப்பிக்க போற? வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு தான் ரெண்டு பேரும் குடைச்சல் கொடுக்குறாளுங்கன்னா இது வெளியே இருந்துல கொடுக்குது. உன் நிலைமைய நினைச்சு எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியலையா.
ஹலோ
ஹலோ மாப்ள, நான் குமார் பேசுறேயா.
எந்த குமார்?
எந்த குமாரா? கிடாரிப்பட்டி குமார் மாப்ள. உன் அண்ணன் கல்யாணத்துக்கு வந்திருந்தேனே, நம்ம ஒன்னா உட்காந்து சரக்கு அடிச்சோமே, மறந்துட்டியா?
டேய் குமார், எப்படா இருக்க?
நான் நல்லா இருக்கேன் மாப்ள, நீ எப்படி இருக்க?
ஆ நல்லா இருக்கேன்டா.
என்ன மாப்ள, ஃப்ரெண்டு நம்பர் கூட சேவ் பண்ணல, அம்புட்டு பிஸியா இருக்கிற.
டேய் சிச்சி, அப்படியெல்லாம் இல்லடா. தா இப்பவே உன் நம்பர் சேவ் பண்ணிக்கிறேன்.
சரி மாப்ள, இப்ப எங்க இருக்கிற?
இப்போ கள்ளத்தெரி வரைக்கும் ஒரு வேலையை போயிட்டு இருக்கேன்டா.
நல்லதா போச்சு மாப்ள. அப்படியே நீ வெள்ளாளப்பட்டி வா,
எதுக்குடா?
எனக்கு இன்னைக்கு பிறந்த நாள்ரா மாப்ள.
டேய் பிறந்தநாள் வாழ்த்துக்கள்டா.
நன்றி மாப்ள. அதான் என் பிறந்த நாளை முன்னிட்டு வெள்ளாளப்பட்டி ஒயின் ஷாப்ல ஒரு பார்ட்டி வச்சிருக்கிறேன், நீயும் வா.
இல்லடா, ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நீங்க என்ஜாய் பண்ணுங்க.
பாத்தியா மாப்ள, இம்புட்டு தூரம் போன் பண்ணி கூப்பிடுறேன், வரமாட்டேன்னு சொல்ற. நண்பனுக்கு அம்புட்டு தான் மரியாதையா? கூட படிச்ச பசங்களா வர்றாங்க, வந்து ஒரே ஒரு சிட்டிங்க உட்காந்துட்டு போ. எனக்கும் அப்படியே சந்தோஷமா இருக்கும், அப்படியே அவங்களையும் பார்த்த மாதிரி இருக்கும்ல.
டேய் இல்லடா குமார், ஒரு முக்கியமான வேலை இருக்கு, இல்லாட்டினா கூட வந்துடுவேன்.
புரியுது மாப்ள, நீ பணக்கார, எங்களை மாதிரி இல்லாதவங்க எல்லாம் கூப்பிட்டா வருவியா?
டேய் சச்ச, அப்படிலாம் இல்லடா.
அப்ப கிளம்பி வா மாப்ள, சும்மா தலையை காமிச்சிட்டு போனா எல்லாம் சந்தோஷப்படுவோம்ல.
ஓகேடா, நான் வரேன் நான் வரேன்.
நன்றி மாப்ள, நான் உன்னை எதிர்பார்த்துட்டே இருப்பேன், சீக்கிரம் வா.
ம்.
ஹாப்பி பர்த்டே மாப்பிள்ள.
தேங்க்ஸ்டா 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 தேங்க்ஸ்டா.
ஏய் மாப்பிள்ள வெற்றி வரான்டா.
ஏ வாயா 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 வாயா.
டேய் டேய் எப்படா இருக்க?
வா மாப்ள வா மாப்ள வா மாப்ள, வா இங்க வந்து உட்காரு.
ஏய் மச்சி, நல்லா இருக்கியாடா?
வா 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 உட்கார்.
நல்லா இருக்கியாடா?
நல்லா இருக்கேன் மாப்ள.
ம், எப்படா இருக்க?
ஆளே பார்க்க முடியல மாப்ள.
அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லடா.
அப்புறம் மாப்பிள்ள, கல்யாண வாழ்க்கையில எப்படி போகுது?
ம், நல்லா தான் போகுது.
ஏய், என்னையா பேசிட்டே இருக்கீங்க? மாப்பிள்ளைக்கு ஒரு கிளாஸ்ல ஊத்துங்கய்யா.
ஏய் வேணாம்டா.
ஏன் மாப்ள?
டேய், நான் இப்ப குடிக்கிறது இல்லடா.
என்னது, நீ குடிக்கிறது இல்லையா?
ஆமாண்டா, விட்டுட்டேன்.
ஓ, அதான் மழை பெஞ்சு வைகை ஆத்துல வெள்ளம் கரை புரண்டு ஓடுதோ.
மாப்பிள, ஹாட் சாப்பிடலன்னா என்ன, கூட ஒரு பீர் சொல்ற, சாப்பிடு.
ஆஹா, இல்லடா வேணாம். ஏதாவது கூல் ட்ரிங்க்ஸ் மட்டும் சொல்லு போதும்.
என்ன மாப்பிள்ள சொல்ற, குடிய விட்டுட்டியா? கூல் ட்ரிங்க்ஸ் கூட மிக்ஸ் பண்ணாம ராவா குடிப்பியப்பா? வெறும் கூல் ட்ரிங்க்ஸ் மட்டும் குடிக்கிறியப்பா, என்னப்பா நியாயம்?
கல்யாணம் ஆயிடுச்சுல, அதான் இவன் வேணான்னு சொல்றான்.
டேய்
ஏய், மாப்பிள்ளைக்கு ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு வாயா போயா.
ஆ சரி மச்சான்.
குடிச்சிட்டு வந்தா பக்கத்துல விட மாட்டேன்னு பொண்டாட்டி சொல்லியிருப்பாங்க, அதான் மாப்பிள்ள விட்டுருப்பாரு.
இந்தா மாப்ள குடி.
ஏய் மாப்பிள, கிளாஸ்ல ஊத்தி குடியா. இப்பெல்லாம் பாட்டிலுக்குள்ள கரப்பாம்பூச்சில இருந்து கண்டதும் கிடக்குதியா.
இந்தா மாப்ள.
ம்,
சியர்ஸ்.
மாப்பிள்ள
சியர்ஸ்.
சியர்ஸ் மாப்ள.
ஃபோன் அடிக்குது பாரு. மாப்பிள்ள இப்படி குடிச்சு ரொம்ப நாள் ஆச்சு இல்ல?
ஒரு நிமிஷம்டா மாப்ள.
ம், போயிட்டு வா.
ஹலோ.
என்னடா வந்துட்டானா?
யோ, வந்துட்டாயா?
குடிச்சிருக்கானா?
எங்க குடிய விட்டுட்டேன்னு சொல்லி வெறும் கூல் ட்ரிங்க்ஸை மட்டும் வாங்கி குடிக்கிறாயா?
ஜெய்,
ஏன் ஏன் டென்ஷன் ஆகுற?
அவன் கூல்ட்ரிங்க் குடிச்சா என் திட்டம் எப்படா பலிக்கும்?
மாப்ள, கூல் ட்ரிங்க்ஸ் குடிக்கிறான்னு மட்டும்தானே சொன்னேன், பாட்டிலோட குடிக்கிறான்னு சொன்னனா? அதெல்லாம் பக்காவா பிட்ட போட்டு கூல் ட்ரிங்க்ஸை கிளாஸ்ல குடிக்க வச்சுட்டேயா. நீ சொன்ன மாதிரி இப்ப போட்டோ எடுத்து ஃபேஸ்புக்ல போட்டேன்னா பாக்குறவனுக்கு சரக்கு அடிக்கிறானா இல்ல கூல் ட்ரிங்க்ஸ் குடிக்கிறானான்னு தெரியவா போகுது.
அதெல்லாம் சரி மாப்ள, ஆனா அவன் மேல இருந்த சரக்கு வாட வரணும்டா. அவன் வீட்டுக்கு போனா அதனால ஏதாவது பிரச்சனை வரணும்டா. அப்பதான் என் திட்டம் நான் நினைச்ச மாதிரி நடக்கும். மாப்ள, போட்டோ எடுக்கிற மாதிரி அவன் மேல நான் சூக்கு அப்படியே சரக்க கொட்டிதியா, மத்ததெல்லாம் தானா நடக்கும்.
சரி மாப்ள.
சரி மாப்ள, நீ நல்லபடியா முடிச்சுட்டு கூப்பிடு.
சரியா? ம்.
இங்க பாருடா, நான் இப்ப சொல்றேன், எழுதி வச்சுக்கோ. நீ வாழ்க்கையில அழிய போறதே இந்த குடியால தான். அன்னைக்கு இந்த அப்ப சொன்னதை கேட்டுக்கலாமேன்னு வருத்தப்படுவ.
போதும், நிறுத்துறீங்களா?